super star rajinikanth உக்கு தர்பார் அண்ணாத்த படங்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வெற்றி படம் இன்னும் கிடைக்குமா அப்படிங்கிற டாக் பரவலாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் நெல்சனை கமிட் பண்ணும்போது கரெக்டாக பீஸ்ட்டு வந்து ஃப்ளாப் ஆச்சு. உடனே ஃப்ளாப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்களாக வராதிங்க, அந்த படம் கலெக்ஷன் ஆயிடுச்சு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு தோல்வி படம் கேட்டகரியில் தான் வரும். இந்த நேரத்தில் rajini வச்சு nelson பண்ணுறாரு, அந்த படம் எடுபடுமா அப்படின்னா நிறைய பேர் வந்து அதுக்கு முன்னாடி ட்ரோல் பண்ணாங்க. குறிப்பாக அவங்க விட்ட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் ஆகட்டும், அந்த கிளிம்ஸ் வீடியோ ஆகட்டும், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் படிப்படியாக திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த காவாலா சாங் ஹிட் ஆச்சு. rajiniயோட ஆடியோ லான்ச் ஸ்பீச் வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து படத்துக்கான மிகப்பெரிய ஓப்பனிங் உண்டு பண்ணுச்சு. அந்த படம் ரசிகர்களை முழுவதுமாகவே திருப்தியும் பண்ணுச்சு. இப்போ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. ஸோ அடுத்ததாக வந்து nelson வேற யாரை இயக்க போறார் அப்படின்னா nelson சொன்ன ஒரே பதில், இல்லை jailer இரண்டாம் பாகத்தை தான் நான் இயக்க போறேன், அதற்கான ஸ்கிரிப்ட் வேலைகளை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இதை rajini எப்படி ஒத்துக்குவார், rajiniக்கு தான் இரண்டாம் பாகனாவே அலர்ஜி ஆச்சு, அவருக்கு அதுக்கு மேல் நம்பிக்கை இல்லையே அப்படிங்கும்போது rajiniயும் ஆச்சரியமாக nelson மேல் அபார நம்பிக்கை கொண்டு jailer 2க்கு வந்து ஓகே சொல்லிட்டாரு. இப்போ jailer 2 படத்துக்கான அந்த டைட்டில் கிளிம்ஸ் வீடியோ வந்து ஷூட் பண்ணுறோம் அப்படின்னு சில வாரங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. நம்மளும் அதை ஷேர் பண்ணியிருந்தோம். வர புத்தாண்டு அன்னைக்கு அதை ரிலீஸ் பண்ணலான்னு இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக தள்ளி போய் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இன்று மாலை 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா jailer 2 படத்தோட செம்மையான ஒரு ஆக்ஷன் பிளாக்கோட coolie க்கு எப்படி lokesh kanagaraj பண்ணாரோ அதே மாதிரி jailer 2 படத்துக்கான அந்த கிளிம்ஸ் வீடியோ வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை கோடம்பாக்கத்தில் கிளப்பிவிடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த jailer முதல் பாகத்தை போலவே jailer இரண்டாம் பாகத்தையும் எப்படி செதுக்க போறாரு நம்ம nelson அப்படின்னு. குறிப்பா இந்த படத்தோட ஷூட்டிங் எப்போ ஆரம்பிக்க போறாங்க, எப்போ ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற பல்வேறு அப்டேட்டுகளையும் நம்ம உடனுக்குடன் நம்ம வந்து தெரிவிக்கிறோம். ஸோ யாரெல்லாம் இந்த jailer 2 படத்தோட அந்த கிளிம்ஸ் வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ப்ரோமோ வீடியோக்காக அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.